ஓம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தைப்பூசத்தன்னைக்கு சும்மா காரில் போயிட்டு இருந்தேங்க. இது உண்மையில் நடந்த விஷயம் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரில் போகும்போது மலேசியா முருகர் மாதிரி ஒரு சிற்பம் தெரிஞ்சது. என்னடா அப்படின்னு சொல்லி நேரில் போய் பார்க்கலான்னு பார்த்தா, அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய முருகன் கோயில் இருக்குது. நடுப்பழனின்னு சொல்கிறாங்க. இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேல்மருவத்தூர் என்ஹெச்லேருந்து ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் உள்ளே வர்ற மாதிரி இருக்குது. பக்கத்தில் வந்து பெரிய முருகன் கோயிலும் ஒன்று இருக்குது. அங்கே கூட்டமாக இருந்ததுனால அங்கே போக முடியல. இந்த மலை சின்ன மலையாக தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நானும் நம்மளோட சிங்கக்குட்டி அவரும், சிங்கக்குட்டின்னா யார் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்மளோட பையன் இசை தான். அவரும் வந்து என்ன பண்ணுறாருன்னா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி ஜம்முன்னு அவரும் மலை ஏறினாங்க.
வீரவேல் முருகனுக்கு
சின்ன மலைனால ஈஸியாக வந்து நாங்கள் மலை ஏறிட்டோம். அங்கே போய் பார்த்தா தான் நம்மளோட மலேசியா முருகர் மாதிரி சூப்பராக பண்ணி வச்சுருந்தாங்க. முருகரை நல்லா வணங்கிட்டோம். மலேசியா போனால் கூட இவ்வளோ பக்கத்தில் வந்து நல்லா சாமி பார்க்க முடியுமான்னு தெரியல. ஸோ நல்லா சூப்பராக சாமி பார்த்தோம். வெயில் தான் கொஞ்சம் ஓவராக இருந்துச்சு. அப்படியே அந்த வெயில் சன்லைட் தெரியுது பார்த்தீங்களா? பட் ஆனால் அந்த டைமில் வந்து எங்களுக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. தைப்பூசத்தன்னைக்கு ஒரு முருகரை பார்க்குறது வந்து ஒரு கொடுத்து வச்ச விஷயம். ஸோ வந்து இந்த மாதிரி முருகர் கோயிலுக்கு நாங்களும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போயிருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சுற்றி ஒரே காடு தான். ஆனால் அன்றைக்கி வந்து கூட்டம் நிறைய தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா சாமி கும்பிட்டதுக்கப்புறம் அங்கே வந்து கச்சேரிலாம் நடந்துச்சு. என் பையன் வேறு மயிலை தொட்டு பார்க்கணுன்னா, சரிப்பா தொடுப்பா அப்படின்னு சொல்லி ஈஸியாக அவனையும் தூக்கி மயிலெல்லாம் தொட விட்டுட்டு ஜாலியாக முருகரையும் வணங்கிட்டு அதுக்கப்புறம் நேராக வந்து கீழே இறங்கிட்டோம். நீங்கள் இந்த கோயில் போயிருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நெல்லை தமிழாஸ்.